தெரிவித்துக் கொண்டு எனது உரையை, எனது கருத்துக்களை தெரிவிக்கலாம் என்று நினைக்கிறேன். நான் புனர்வாழ்வளிக்கப்பட்ட tamil விடுதலை புலிகள் கட்சிகளின் மருதம்பாறை மாவட்ட இணைப்பாளராக தற்சமயம் கடமையாற்றி வருகிறேன். எனது பெயர் வடிவேல் சசிதரன். நான் முதலாவதாக வெளிப்படுத்த இருக்கின்ற விடயமே என்னென்று பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், புலம்பெயர் தேசங்களில் உள்ள சில அமைப்புகள், அதாவது எங்களுக்கு நல்லா தெரியும், இலங்கையில உலக விடுதலை புலிகள் யுத்தம் செஞ்சாங்கன்னு சொல்லி சொன்னால் அவர்களுக்கு உண்மையிலேயே புலம்பெயர் தேசங்கள்ல இருந்து பணம் வராம அந்த யுத்தத்தை அவங்களால மேற்கொள்ள இயலாது. தனி அரசாங்கம் ஒன்று இங்க நடத்தப்பட்டது, அனைவருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இந்த நாடை வாங்குவதை போல, அதாவது இலங்கை எனும் ஒரு நாட்டை வாங்குவதை போல 4 மடங்கு காசு எங்கட காசு வெளிநாடுகள்ல கிடக்குது. இது எத்தனை பேருக்கு தெரியும்? இங்க இருக்கிற போராளிகள், மாவீரர் குடும்பங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? நாங்கள் போனால் மாவீரர் குடும்பங்கள தாய் தகப்பங்கள் அழுறாங்க. எங்கட பிள்ளைகள் இருந்திருந்தால் தம்பி எங்களுக்கு சோறு போட்டிருக்கிறாங்க. கால் இயலாமல் இருக்குது, கை இயலாமல் இருக்கு, முதுகுக்குள்ள குத்துது. நாங்கள் வந்து மருந்து எடுக்க கூட எங்கட காசு இல்லை, ஒருவரும் உதவி செய்யலை எங்களுக்கு என்று சொல்லி குளறாங்க. புலம்பெயர் தேசத்துல எங்கட காசை வச்சு கொண்டிருக்கிறவங்கள்ட்ட நாங்கள் கேட்டால் அவங்க எங்களுக்கு சொல்ற பதில் என்னவா இருக்குன்னு சொல்லி சொன்னால், அங்க எல்லாரும் நல்லா தானே இருக்கிறாங்க, ஒருவரும் கஷ்டப்பட இல்லை. அங்க உதவி கேட்டா உடனே அனுப்புறோம் நாங்கள் காசு, உடனே காசு அனுப்புறாங்க இங்க எங்களுக்கு. அவங்க ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவா விளங்கிக் கொள்ளுங்க. யுத்தம் முடிஞ்சு கிட்டத்தட்ட இப்ப 8 வருஷத்தையும் தாண்டி போய் கொண்டு நிக்குது. யுத்தம் இருந்த காலகட்டத்துல எங்கட சொத்துக்கள்ல வந்த வருமானத்தை இங்க அனுப்பி கொண்டு நின்றவங்க இப்ப எதுவித காசுமே இங்க வரப்படாத கட்டத்துல அந்த சொத்து பல மடங்கு பெருத்து போய் நிக்குது. உண்மையிலே வந்து எங்கட தலைவர் எங்கட tamil மக்களை நீங்கள் நல்லா தெளிவா விளங்கி கொள்ளுங்க, பிச்சைக்காரனா விட்டுட்டு போகவே இல்லை. எங்களுக்கு ஒரு தனி நாடு கிடைச்சிருந்தால் குறிப்பிட்ட சில காலப்பகுதிக்குள்ளேயே வல்லரசு நாடுகளுக்கு ஒப்பாக எங்கட நாடு வந்து பெரிய நாடாக இருந்திருக்கும். அவ்வளவு காசு எங்கட தலைவர் எங்களுக்கு சேர்த்து வச்சிருந்தவர், அவருக்கண்டு 10 ரூபா காசு கூட அவர் சேர்த்து வைக்க இல்லை. இதுல தெளிவா இருக்க வேணும். ஒற்று இனத்திலே எப்படி நடக்க இல்லை, எங்கட இனத்தில் அப்படி எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய தலைவன் ஒருவர் கிடைச்சதுன்னு நினைச்சு நாங்கள் உண்மையிலே சந்தோஷப்பட வேணும். அவ்வளவு ஒரு நேர்மையான ஒரு மனுஷன் இருந்தவர் உண்மையிலே, அதை நாங்கள் யோசிக்க வேணும். ஆனால் இந்த புலம்பெயர் தேசங்கள்ல பாருங்கோ, இப்ப கூட இந்த யுத்தம் முடிஞ்சதுக்கு பிறகும் அங்க மாவீர தினங்கள் செய்கிறாங்க. சரி, எங்களுக்கு நேரத்தோட வந்து எங்களோட விடுதலை புலிகளாக கொடுக்கப்பட்ட காசுகளை வச்சிருக்கிறவங்க சொல்ற கருத்து, தலைவர் வந்தால் தான் நாங்கள் திரும்ப தருவோம். சரி, இப்பயும் திரும்பி காசு சேர்த்து கொண்டு தான் இருக்கிறாங்க. சின்ன தொகைன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. இந்த யுத்தம் முடிவடைஞ்சதுக்கு பிற்பாடு குறிப்பா சொல்றோம் கேட்டுக்கொள்ளுங்கள், லண்டன்ல ஒரு துயிலும் இல்லம் அமைக்கிறதுக்காக 108 ஏக்கர் பூமி வாங்கினாங்க. நல்லா அதை நிலையில் வச்சுக்கோங்க. அதுல பேர் வந்து உலகத் தமிழர் வரலாற்று மையம் என்று சொல்லி 108 ஏக்கர் பூமி வாங்கினாங்க. நான் நேரடியாக கேட்டேன், 108 ஏக்கர் பூமி நீங்கள் வாங்கியிருக்கிறீங்க, 150 கோடியா? இலங்கை நாட்டு காசு எதிர பெறுமதி வந்து 150 கோடி.
இன்றைக்கு எத்தனை போராளி இந்த நாட்டுக்காக போராடுற போராளி இன்றைக்கு வீடு இல்லாமல் இருக்கிறான், வீடு வாசல் இல்லாம. எத்தனை பேர் வாடகைக்கு நிற்கிறாங்க, உழைக்கிற காசுல அரைவாசி காசை வாடகை கொடுத்துட்டு நிற்கிறாங்க, தங்குறதுக்கு ஒரு வீடு இல்லாம. அரசாங்கம் ஒரு பகுதியால சில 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 போராளிகளுக்கு வீட்டு திட்டங்கள் வந்து வீடு கொடுத்தது, பலம் இல்லாதவனுக்கு அதுவும் இல்லை. ஏற்றுக்கொள்றீங்களா நீங்கள்? இது நடந்ததா நடக்க இல்லையா? நானும் ஒருவன் அதில் பலம் இல்லாததால் எனக்கு வீடு கிடைக்கப்பட போற இல்லை. நல்லா விளங்கிக் கொள்ளுங்க. ஆனால் எங்கட புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற அவ்வளவு பேருக்கும் தெரியும் உண்மையில இந்த கஷ்டம் தான் படுறாங்களாண்டு. நாங்கள் நேரடியாக தட்டி கேட்டா அவங்க சொல்ற கருத்து என்ன? அவங்க ரோ, அவங்க சிஐடியில கையாட்கள், நேரில் பட்டா கொத்தி போடுவோம். நாங்கள் உண்மையா சொல்றேன், நான் பப்ளிக்கா சொன்னேன், நாட்டு பக்கம் கண்டக்கூடாது, கொத்தி போடுவோம். உண்மையிலே நாங்கள் சொல்ல எங்களை வச்சு தான் நீங்க இந்த காசை கொடுங்கோ, எங்களை வச்சு தான் நீங்கள் இந்த மாவீர குடும்பங்கள் போராளிகள் இந்த காசை கொடுங்க, நாங்கள் கடைசி மட்டும் சொல்ல இல்லை. எப்படி என்றாலும் கொடுங்க, ஆனா பப்ளிக் அதை காட்டுங்க. இல்ல அப்படி தெரிஞ்சால் இலங்கை ராணுவத்தால பிரச்சனை இருக்குது, இலங்கை சிஐடியால அவங்களுக்கு பிரச்சனை இருக்கு, நாங்க இல்லைன்னு சொல்லி சொல்ல இல்லை. ஆனால் எங்களால கொடுக்கப்பட்டால் அவங்களோட பாதுகாப்பை நாங்கள் உறுதிப்படுத்துறோம். நீங்கள் எங்கிட்ட தாங்க ஒரு குடும்பமோ ஒரு கஷ்டப்படுற ஒரு மாவீர குடும்பமோ போராளிக்கு காசை கொடுன்னு சொல்லி சொல்லுங்க, நாங்க நேரடியாக கொடுக்குறோம், பப்ளிக்கா சொல்றோம். அவங்களுக்கு ஒரு அவங்களோட பாதுகாப்புக்கு ஒரு சின்ன அச்சுறுத்தல் வந்தா முழு பொறுப்பை நாங்கள், முழு பிரச்சனையை நாங்கள் பொறுப்பெடுக்கிறோம். நாங்கள் நேரடியாக சொல்றோம். அதுக்காக தானே எங்களோட களம் இந்த களம் விட்டு வீச போட்டு நாங்கள் தூக்கி எறிஞ்சு போட்டோம். எங்களோட குடும்பம் புள்ள ஒன்று குட்டி ஒன்று எங்களால் போக தெரியாதா? நடக்கிற முழுவதும் மூளை. நீங்க நினைக்க கூடாது எங்களோட கட்டமைப்பு இங்க உடைஞ்சிட்டு புலத்தில் இருக்கணும்னு சொல்லி. புலத்தில் இருக்கிறது முழுவதும் பீத்து, இதான் உண்மை. ஆனா நேர்மையானவங்க நிக்கிறாங்க. எல்லாரையும் அப்படி விட போட்டுற வேணாம். யுத்தத்துக்கு பிற்பாடு கூட 120 விதமான போராளிகள் இங்கிருந்து அங்க போய் நிக்கிறாங்க. பாரதூரமான முறையில் எல்லா பிரச்சனையிலும் நேரடியா பாக்குறாங்க. நடக்கிற கூத்துகள் முழுவதே சின்ன சின்ன அமைப்புகளா இருக்கிறாங்க. பெரிய விஸ்தீரமா வளர்ந்து போயிருக்கிற மரங்கள், கொடிய மரங்களுக்கு கீழே ஒரு சின்ன ஒரு புல்லு மாதிரி நிற்கிறாங்க எங்களோட நேர்மையான போராளிகள். சின்ன அமைப்புகள், சின்ன சின்ன அமைப்புகளா இருக்கிறாங்க. தன் சொந்த சம்பளத்துல 50 பவுன், 50 பவுன், 10 பவுன், 20 பவுன் சேர்த்து சேர்த்து இங்க அனுப்புறாங்க. ஒரு ஒரு போராளிகளுக்கும் ஒரு ஒரு மாவீர குடும்பங்களுக்கும் சின்ன சின்ன உதவி திட்டங்கள், மாடு அப்படி இப்படின்னு சொல்லி அனுப்பி கொண்டிருக்கிறாங்க அவங்க. ஆனால் இந்த பெரிய பெரிய அமைப்புகளா இருக்கிற பெரிய பெரிய அமைப்புகள் இருக்கு. நீங்க சின்ன நினைக்காங்க, சின்ன சின்ன காசுகள் அவங்கள்ட்ட இருக்குதுன்னு சொல்லி. இந்த நாடை வாங்குற காசு இருக்கு அவங்கள்ட்ட, அவ்வளவு காசு வச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் நினைச்சா சின்ன விஷயம் இது. ஆனா செய்ய மறுக்கிறாங்க. நாங்கள் நேரடியாக சொல்றோம், புலம்பெயர் தேசத்துல வசிக்கிற அமைப்புகளுக்கு நாங்கள் நேரடியாக சொல்றோம், உங்களால செய்யல அடிபட்டு விலகுங்கோ. நாங்கள் ஆயுதம் எந்த காசு கேட்கல, அவனையும் கொல்ல காசு கேட்கல. இந்த நாட்டுக்காக கஷ்டப்பட்டு போட்டு இன்றைக்கு பாருங்கோ, எழும்பி நடக்க இல்லாமல் இடுப்புகளை இயங்காமல் இருக்கிறாங்க எத்தனையோ போராளிகள். அவங்களுக்கு உதவிகளை செய்யுங்க வேண்டிய அளவுக்கு.
தொழில்கள் பழக வேண்டிய காலகட்டத்தில் இந்த நாட்டுக்காக எல்லாத்தையும் தியாகம் செஞ்சு விட்டு, ஆயுதத்தை ஏந்தி போட்டு இன்றைக்கு போய் நிக்கிறாங்க. ஒரு 18 வயது பொடியனுக்கு கீழே 40, 45 வயது போராளி ஒருவன் அதாவது கூலியாளாக நின்று, முட்டாளன்னு சொல்லுவாங்களா அந்த தொழில, நின்று வேலை செஞ்சு கொண்டு நிக்கிறாங்க. அந்த வயதில் வித்தியாசம் என்ன? தொழில் பழக வேண்டிய காலகட்டத்தில் இந்த நாட்டுக்காக தன்னை இழந்துட்டாங்க. உண்மையிலே இப்ப நாங்கள் வந்து சிங்கள அரசுக்கு எதிர்ப்பாக ஆயுத போராட்டம், ஆயுதம் ஏந்தி போராடணும். நாங்கள் அவங்க எங்களை வந்து பார்க்கத்தான் வேணும். அவங்க கட்டாயம் எங்கள்ல வந்து ஒரு என்ன ஒரு அக்கறை கொள்ள வேணும்னு சொல்லி சொல்றதுக்கும் ஒரு வகையில் எங்களுக்கு ஒரு பக்கம் தான் பட வேணும். எங்கடவனை பார்த்துட்டு புதினம் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. எல்லாம் இருக்கிறோம் வச்சுட்டு புதினம் பார்த்துட்டு நீங்கள் இருக்கிறீங்க. அப்ப இதை போய் நாங்கள் ஆற்ற கேட்கிறோம்? நேரடியாக சொல்றோம், புலம்பெயர் தேசங்களில விடுதலை புலிகள் நாங்கள் தான் விடுதலை புலிகளாக அனுப்பப்பட்டாக்கள் என்றோ, நாங்கள் தான் விடுதலை புலிகள் என்றோ பதிவு செய்யறதுக்கான அதிகாரம், அங்கீகாரம் தாயகத்திலிருந்து எவருக்கும் கொடுக்கப்பட மாட்டாது போராளிகளால. இதை மனதில் வச்சுக்கொள்ளுங்க. நாங்கள் சொல்ல வேணும், உண்மையிலே இவர் தான் எங்களோட தாயகத்தை நோக்கின, எங்களோட தாயத்து மக்கள் அக்கறை கொண்ட பிரதிநிதிகள் இவர்கள் தான் என்று சொல்லி நாங்கள் சொல்ல வேணும். இங்க இருக்கிற போராளிகள் மாவீர குடும்பங்கள் சொல்லட்டும். அங்கோ இங்க பாத்தீங்கன்னா பிஞ்ச டவுசரோட திரிஞ்சவங்க. அங்க எப்படி என்று சொல்லி பார்த்தால் 1 கோடி அவங்களோட வாகனத்துல பெறுமதி. 1 கோடி அவங்களோட வாகனம், ஒரு வாகனத்துல பெறுமதி 1 கோடி. துறாவுற போன் தலை அவன் அங்க ஈழத்துல கஷ்டப்படலையே, அவன் நல்ல வசதியெல்லாம் இருக்கிறான். கேட்டா இங்க பார்த்தால் ஒரு நேரம் சோத்துக்கு வழி இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. இப்படி சொல்றாங்க. அதாவது வெளிநாடுகள்ல இருந்து. நீங்கள் கொஞ்சம் தெளிவா நிக்க வேணும். நான் எல்லாருக்கும் தான் சொல்றேன். உண்மையிலே ஈழத்தில் இருக்கிற போராளிகள் நாங்கள் சகல சொத்து விவரங்களையும் திரட்டி கொண்டிருக்கிறோம். வெளிநாடுகள்ல ஒட்டுமொத்த புலம்பெயர் நாடுகள்லையும் விடுதலை புலிகளுக்காக இருக்கப்பட்ட சொத்துக்கள் எவ்வளவு எவ்வளவு எங்கெங்க இருக்குது, எந்தெந்த அமைப்பு இயங்கி வருது, அதுல நேர்மையான அமைப்பு, நேர்மை அல்லாத அமைப்பு, இதுகளெல்லாம் நாங்கள் சகல தகவல்களையும் திரட்டி கொண்டு வாரோம். மீண்டும் சொல்லுகிறோம், புலம்பெயர் தேசங்கள்ல நாங்கள் விடுதலை புலிகள் நாங்கள் தான், அதற்கான பணங்களுக்கு உரிமைதாரர்கள் நாங்கள் தான் என்று சொல்லி கோருறதுக்கோ அல்லது தாங்கள் அவங்களே வந்து பெரிய ஆளா தூக்கி காட்டுறதுக்கோ எவருக்கும் நாங்கள் அனுமதி தர மாட்டோம். பப்ளிக்கா சொல்றோம், நாங்கள் கை காட்டுவோம், நேரம் வரும். இவர்களிடம் விடுதலை புலிகளின் பணத்தை கொடுங்கள், அவர்களூடாக நாட்டுக்குள், அதாவது தாயகத்துக்குள் உண்மையிலே வறுமை கோட்டுக்கு கீழுள்ள tamil மக்களுக்கு நன்மை அடையும் என்று சொல்லி அதை நாங்கள் இனங்கண்டு நாங்கள் கூறுவோம். நேரம் வரும். பல அமைப்புகள் இருக்கிறார்கள், அவ்வளவு பேரும் அணி திரண்டு ஒரு அமைப்புகளாக உருவாகுவார்கள், அதுல மாற்றம் இல்லை. ஆனால் திரும்பியும் சொல்றோம், நாங்கள் இந்த நாட்டில் நாங்கள் எதுவித அழிவையும் கொண்டு வரதுக்காக இந்த பயணம் இல்லை. அழிஞ்சிட்டோம், இப்படி அழிஞ்சு போயிடக்கூடாண்டா, கொஞ்சம் தூக்கி விட போறோம், அவ்வளவுதான். ஏனென்றால் எங்களோட இனத்தில் நாங்கள் அக்கறை கொள்ள வேணும். எங்கட எந்த அண்ணன் தம்பிக்கு பிரச்சனைண்டா நான் தான் பார்க்க வேணும், பக்கத்து வீட்டுக்காரனுக்கு அது தேவை இருக்காது. இதை விளங்கிக் கொள்ளுங்க முதலாவது.
ஏன் என்னத்துக்காக இதுன்னு சொல்லி. அடுத்த இன்னொரு விஷயம் ஒன்று சொல்ல நான் கட்டாயம் கடமைப்பட்டிருக்கிறேன். அரசியல் கைதிகள் விவகாரம் உங்களுக்கு நல்லா தெரியும். பாரதூரமான பிரச்சனையில போய் கொண்டு நிக்குது அரசியல் கைதிகள் விவகாரம். அரசியல் கைதிகள் ஒரு நாட்டுல வந்து அரசியல் கைதிகள்ங்கிற வந்து ஒரு யுத்தம் மூண்ட நாட்டுல சர்வசாதாரணமான விஷயம்தான். விடுதலை புலிகள் ஆயுதமேந்தி போராடினார்கள் என்ற ஒரு காரணத்துக்காக இன்றைக்கு அவங்க அரசியல் கைதிகளாக உலக காலமும் அதில் சிலர் வந்து விடுதலை செய்யப்பட்டிருந்தால் கூட ஏனையவர்கள் வந்து அரசியல் கைதிகள் என்னும் போர்வையில் வந்து இன்றைக்கு கைதிகளாக இருக்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால், அன்று இலங்கை அரசாங்கத்துக்கு எதிர்ப்பாக ஆயுதமேந்தி போராடிய JVP குழுவினர் இன்றைக்கு அரசியலில் இல்லையா? அவர்களுக்கு அனைவருக்கும் பொது மன்னிப்பு கொடுத்து இந்த இலங்கை அரசாங்கம் அவர்களை விடுதலை செய்யவில்லையா? அவர்களை விடுதலை செய்ய முடியும் உங்களுக்கு. ஏன் இன்றைக்கு விடுதலை புலிகளாக அரசியல் கைதிகளாக இருக்கிற எங்கட tamil போராளிகள் உங்களால் விடுதலை செய்ய முடியாமல் போகுது? என்ன காரணம்? தமிழங்கிறா இல்லையா? அவன் tamil பேசுறான், அவனை நாங்கள் விடுதலை செய்யல, அப்படியா? பப்ளிக்கா சொல்லுங்க, உலக நாடுகளை பார்த்து சொல்லுங்க, நாங்கள் தமிழர்களுக்கு அப்படித்தான், தமிழர்களை வந்து நாங்கள் எங்களுக்கு தர மாதிரி எல்லா உரிமையும் அவங்களுக்கு கொடுக்க மாட்டோம். இந்த நாடுல வந்து உண்மையிலே வந்து இறையாண்மையை நாங்கள் அவங்களுக்கு கொடுக்க மாட்டோம். சம உரிமையை நாங்கள் கொடுக்க மாட்டோம் அவங்களுக்கு பப்ளிக்கா சொல்லுங்க. இங்க பூச்சாண்டி காட்டக்கூடாது. வெளிநாடுகளுக்கு பூச்சாண்டி காட்டுறது, அங்க தமிழர்களுக்கு எல்லா உரிமையும் கொடுத்து கொண்டிருக்கிறோம்னு சொல்லி இங்க பார்த்தால் அரசியல் கைதி விவகாரங்கள்ல கூட அங்க எல்லாம் சுயநலம் இருக்கு. எங்களை ஒரு தினம் என்ன விசாரணை செய்ய ஒரு CID வந்தார். நான் நேரடியாக கேட்டேன் அவர்கிட்ட, ஏன் நீங்கள் வந்து JVP விடுதலை செஞ்ச இந்த அரசாங்கம் ஏன் எங்கள் போராளிகளை விடுதலை செய்ய தயங்குது? அவர்கள் தம்பி அவங்க வந்து ஆயுதமேந்தி போராடினாங்க, உடனடியாக அரசியல் நீரோட்டத்துக்கு வந்துட்டாங்க. அதால நாங்கள் அவங்களுக்கு உடனடியாக அவங்களோட இருக்கும் பொது மன்னிப்பு இந்த அரசாங்கம் கொடுத்தது. அப்ப நாங்கள் மட்டும் இப்ப என்ன நீரோட்டத்துக்குள்ள வந்திருக்கோம்? நெருப்பு நீரோட்டத்துக்குள்ள வந்திருக்கோம். அரசியல் நீரோட்டம் இது. போராளிகளாகிய நாங்கள் இன்றைக்கு அரசியல் நீரோட்டத்துக்கு வந்திருக்கோம். அப்ப ஏன் எங்கட கைதிகள் உங்களுக்கு விடுதலை செய்யலாமல் இருக்கு? ஓப்பனா சொல்லுங்க, வாயை திறந்து. தமிழர்கள் நாங்கள் அப்படித்தான் அடக்கித்தான் ஆடுவோம் சொல்லுங்க. அப்படி தமிழர்கள் ஒரு நாளும் தமிழங்கள் அதாவது நினைக்கிற அளவுக்கு கெட்டவங்களும் இல்லை, அவ்வளவு நல்லவங்க தமிழங்கள். தமிழங்களை ஆயுதமேந்த இந்த அரசாங்கங்கள் இதற்கு முதல் முதல் இருந்த அரசாங்கங்கள் திணிச்சது. அதாலதான் தமிழங்கள் ஆயுதம் ஏந்தினவங்க. திரும்பியும் மீண்டும் ஒரு முறை இது போன்ற ஒரு சம்பவத்தை கொண்டு வரும் அளவுக்கு இனி இனி வரும் அரசாங்கங்கள் நடந்து கொள்ளாமல் இருக்கும் வரைக்கும் அனைவருக்கும் நல்ல என்று தான் நாங்கள் சொல்லுவோம். இதை மனதில் வச்சுக் கொள்ளுங்க. நாங்கள் இன்றைக்கு சொல்ற நாளைக்கு கூட செத்து போயிடுவோம். மீண்டும் ஒரு ஆயுத போராட்டம் இலங்கையில் வெடித்தால் நான் கூறும் வார்த்தை நிச்சயம் உங்களுக்கு நினைவில் இருக்கும் என்று நான் நினைத்துக் கொள்கிறேன். அடுத்த விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், நான் வந்து கிழக்கு பிரதிநிதியாகத்தான் இந்த இடத்துல நான் கதைக்கிறதுக்கு வந்தேன்னா, அதில் முக்கியமாக கதைக்க வேண்டிய விஷயம், அண்மை காலமாக பார்த்தீங்கன்னா கிழக்குல வந்து முஸ்லீம் தமிழர்களுக்கு இடையிலே முகநூல் வாயிலாக பாரிய பிரச்சனை போய் கொண்டிருக்கும். இது வந்து அனைவரும் அறிஞ்ச பிரச்சனை உண்டு. இது என்ன நடக்குதுன்ற கொஞ்சம் முதலாவது தெளிவாக விளங்கிக் கொள்ள வேணும்.
தமிழங்கள்ட்ட போர்வையில நின்று அந்த முகநூல்ல வந்து பதிவு செஞ்சு கொண்டிருக்கிறவங்க தமிழங்கள் கிடையாது. இதுல தெளிவா நில்லுங்க. முஸ்லிம்கள் போர்வையில நின்று பதிவு விட்டதாகவும் கையடக்க தொலைபேசியிலிருந்து நாங்கள் எடுத்தோம் என்று சொல்லி எல்லாம் காட்டுறாங்களே, அதெல்லாம் போய் எல்லாம் கிரியேட்டிவ் அழகான முறையில தெளிவாக விளங்குது. சில அரசியல் சூழ்ச்சிகள் இது. இதை விளங்கிக் கொள்ளுங்க. இப்படியோ போட்டங்கிற தமிழங்களை வந்து பேக்காட்டிலே போய் கொண்டிருக்கிறாங்க. உண்மையான விஷயம் இது. தமிழங்களுக்குள்ளே முஸ்லிம்களுக்குள்ளே நாங்கள் குழப்பத்தை கொண்டு வர வேணும்ன்றதுக்காக இப்படி ஒரு சூழ்ச்சி ஒன்று செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. அழகா விளங்குது அது. இதுல விளங்கிக் கொள்ளுங்க. அடுத்த விஷயம் இன்னொன்று சொல்லி என்னன்னு சொல்லி சொன்னால், சென்ற வெள்ளிக்கிழமை, அதாவது 3ஆம் தேதி, 11ஆம் மாதம் 3ஆம் தேதி நான் வந்து சாலிபுரம் போய்த்திருந்த நேரம் வெள்ளிக்கிழமை, அதாவது இது வந்து முக்கியமா வந்து இந்த வீதி போக்குவரத்து உத்தியோகத்தர்களுக்குரியதா, போலீஸ் டிராபிக்கு. tamil கிராமங்கள்ல பார்த்தால் எல்லா இடங்கள்லயும் வந்து டிராபிக் நிக்கிறாங்க. போறவங்கள வாரவங்கள பிடிச்சி எழுதுறாங்க. அதே முஸ்லீம் கிராமங்கள்ல போலீஸ் நிக்கிறாங்க, அவங்களோட கண்ணுக்கு முன்னுக்கே பார்த்தால் அவங்க ஹெல்மெட் எதுவுமே இல்லை, அவங்களோட பாட்டுக்கு போறாங்க. என்ன இனத்துக்கு ஒரு சட்டமா இந்த நாட்டில்? இந்த நாட்டுல வந்து இனத்துக்கு ஒரு சட்டமா? இது ஒரு ஜனநாயக நாடு, இனத்துக்கு ஒரு சட்டமா? சரி, வெள்ளிக்கிழமையில் வந்து உண்மையிலேயே வந்து நான் முஸ்லிம்களை சாடவில்லை, மீண்டும் முறையும் கொள்ளுங்க. அரசாங்கத்தில் சட்ட திட்டங்களை தான் சாடுறோம், முஸ்லீம்களை சாட இல்லை. நான் இதுல தெளிவா இருக்க வேணும். அனைவரும் நான் என்னத்தை சொல்ல வாரணுங்கிறத விளங்கிக் கொள்ள வேணும். வெள்ளிக்கிழமைகளில் முஸ்லிம்கள் பள்ளிவாசலுக்கு போக வேணும். உண்மையிலே வந்து அவர்கள் புனிதமாக போகணும். அதால தலையில வந்து ஹெல்மெட் கவுக்கலான்ற ஒரு சட்டம் இருந்தால் நாங்கள் வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போக வேண்டிய அவசியம் உண்டு இல்லையா எங்களுக்கு? நாங்கள் மட்டும் சேத்துல எழும்பியா போகணும் கோயிலுக்கு? நாங்களும் புனிதமா தானே போக வேணும். வெள்ளை ஷர்ட் உடுத்து பெஸ்ட் உடுத்து நாங்கள் கோயிலுக்கு போக தானே வேணும். அப்ப நீங்கள் கிழக்கு வடக்கு கிழக்கு புள்ளா வந்து ரவிக்கு தூக்குங்க. வெள்ளிக்கிழமையில எங்கேயும் ரவிக்கு நிக்க தேவையில்லை. அப்படி இல்லை எல்லா இடமும் நில்லுங்க. இனி வருங்காலங்கள் நேரடி லிவ் வீடியோவாக அதாவது முகநூல் தளங்களில் நேரடியாக பதிவிடப்படும். ரபிக் நிக்கிற இடங்கள் நிக்காத இடங்கள் என்று சொல்லி சீரியஸாக தான் சொல்றோம் நாங்கள் இந்த விஷயத்தை. அரசாங்கம் வந்து ஒரு காலமும் பக்கச்சார்பா செயற்பட வேணாம். நீங்கள் இப்படி செயற்படுறவங்க எங்களுக்கு முஸ்லீம்கள்ல கோபம் வரும் என்று நினைக்காதீங்க. பக்கச்சார்பான உங்களோட சட்டத்தில் எங்களுக்கு கோபம் வரும். இதுல தெளிவா இருங்க. சட்டம் எல்லாருக்கும் எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் சட்டம். சட்டத்தை மாத்தி அவருக்கு அவருக்கு ஒரு ஒருத்தருக்கு நினைச்ச மாதிரி நீங்கள் மாத்தி அமைக்க வேணாம். அதையும் சொல்லிக் கொள்றோம். அதே நேரம் இன்னொரு விடயம் சற்று முன்னு இங்க கேட்டிருந்தாங்க என்று சொல்லி சொன்னால், அரசாங்கத்தினால் போராளிகளுக்கு உதவி திட்டங்கள் செய்து கொடுக்கப்பட்டதாக தானே சொல்றாங்க. எல்லா போராளிகளுக்கும் உதவி திட்டங்கள் செய்து கொடுக்கப்பட்டது தானே என்று சொல்லி ஒரு கிழமைக்கு முதல் பொத்துவில் பிரதேச சபையில இருந்து ஒரு போராளி எனக்கு கோல் பண்ணி சொன்னார், தம்பி நாங்கள் இங்கே 10 போராளிகள் நிற்கிறோம், 10 போராளிகள் நிற்கிறோம், அதுல 8 பேர் பார்த்தீங்கன்னா கை கால் இழந்தவங்க, இதுவரைக்கும் எதுவித உதவி திட்டம் எங்களுக்கு கிடைக்க இல்லைன்னு சொல்லி. அப்ப இதுக்கு நீங்கள் எங்க போய் சொல்ல போறீங்க? பிரதேச சபையில மாத்திரம் அவங்க 5 தரம் போய் இறங்கி வந்து ஏறி இறங்கி இருக்கிறாங்க. இதுவரைக்கும் ஒரு உதவி அவங்களுக்கு செய்படை இல்லை. கச்சேரிக்கு ஒரு தரம் போயிருக்கிறாங்க. இதை யோசிக்க வேணும். அடுத்தது இன்னொரு விஷயம், புலம்பெயர் தேசத்தை நோக்கி இன்னொரு விஷயம் நான் சொல்லக்குள்ள ஆசைப்படுறேன்னு சொல்லி சொன்னால், உங்களால தாயகத்தை நோக்கி உதவி திட்டம் செய்ய முடியாமல் போகுது என்று சொல்லி சொன்னால் தயவு செய்து செய்கிறவங்களை செய்ய விடுங்க. சிறு சிறு குழுக்களாக செஞ்சு கொண்டிருக்கிறவங்களை துறவு பட்டம் சூட்டுறது டக்குன்னு. ஏன் அவர்கள் செய்யும் போது நாங்கள் செய்யவில்லை என்று மற்றவங்க எங்களை பார்த்து கேள்வி கேட்பாங்களே நோக்கத்தில். இந்த ஷர்ட்டையில விடுங்க நீங்கள் முதலாவது. இது தொடருமையானால் நாங்கள் இங்கே இருந்து கொண்டு உங்களுக்கு அங்கே நாங்கள் துறவு பட்டம் சூட்ட வேண்டியிருக்கும். நன்றாக மனதில் இதை வைத்துக் கொள்ளுங்கள். நாங்கள் இங்கே இருந்து கொண்டு உங்களுக்கு அங்கே இருக்கிறவங்களுக்கு நாங்கள் துறவு பட்டம் சூட்டுவோம். அதில் எதுவித மாற்றம் இல்லைங்கிறதை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை முடிக்கிறேன். நன்றி.